என் அன்பு தங்கமே, ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த பெண்ணிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி என் வாக்கினை என் பிள்ளை தவிர்த்து விட்டு ஐயோ அம்மா என்று அதன் பிறகு கதறிக்கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நடக்கின்ற உண்மையை இல்லை என்று யாராலும் மறுத்துவிட முடியாது. இது இப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு முன்கூட்டியே சில அறிகுறிகளை உணர்த்தும், இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று. அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ பிழைத்து கொள்ள வேண்டும். சரியான எச்சரிக்கைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை உனக்கானதாக நீ பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி விட வேண்டும். இதையெல்லாம் புரிந்து தெரிந்து எந்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்கின்றதோ அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஆபத்து கிடையாது. எல்லா விஷயங்களுக்குமே சில விதமான கஷ்டங்களும் கவலைகளும் வந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உன்னை விட்டு சட்டென்று விலகி ஓடிவிடும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுக்கும். அப்படி ஒரு நம்பிக்கையை இந்த வராகி உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பெண்ணால் ஆபத்து என்று நம்மிடம் வந்து சொல்வதற்கு பதிலாக நம் தாயானவள் அந்த பெண்ணை நம் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டியதுதானே என்று நீ யோசிக்கலாம். ஆனால் சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். சில தவறுகள் நிச்சயமாக நீ புரிந்திருக்க வேண்டும். எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதை பற்றிய உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு தெரிய வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமான விஷயங்கள் எத்தனையோ இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டு கஷ்டமான ஒரு விஷயத்தை நம் அம்மா நம்மிடத்தில் சொல்கிறாளே என்று யோசிக்கின்றாயல்லவா? நீ யோசிப்பது, நீ நினைக்கின்ற எண்ணம் என்று எல்லாமும் எனக்கு புரிகின்றது. ஆனால் நானும் இதையெல்லாம் யோசிக்காமல் உன்னிடத்தில் கொண்டு வரவில்லை. நாம் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னால் நம் பிள்ளையினுடைய மனது வேதனைப்படுமே என்பதையெல்லாம் உணர்ந்துதான் நான் வந்திருக்கின்றேன். இந்த வேதனையை நீ இப்பொழுது தாங்கிக் கொள்ளவில்லை என்றால் இதைவிட பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். அதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் நீ கதிகலங்கி போவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் நீ நின்று விடுவாய்.
இதற்காக என் குழந்தை நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை இழந்துவிட்ட பிறகு இதுவெல்லாம் உனக்கு சாதாரணம். இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னால் நிச்சயமாக தீர்த்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒரு பெண்ணால் ஆபத்து என்று அம்மா சொல்லிவிட்ட பிறகு சட்டென்று உன் மனதிற்குள் வந்த அந்த பெண் யாரென்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் என்னென்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ செய்ய நினைத்த செயலில் உனக்கு அத்தனை பெரிய துரோகத்தை செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு அத்தனை மனவேதனையை கொடுத்தார்கள். உன் குடும்பத்தில் வயது மூத்தவர்களை மரியாதை இல்லாமல் பேசினார்கள். அவர்கள் பேசிய வார்த்தைகள் இன்னமும் உனக்கு நினைவிற்கு இருக்கின்றது. இது போன்றெல்லாம் கூட இவர்கள் நடந்து கொள்வார்களா, இப்படியும் கூட இவர்களால் செய்ய முடியுமா என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுந்த மனவேதனையை அடைந்தாய். ஒரு கட்டம் தாண்டி செல்லும் பொழுது இதையெல்லாம் மறந்து வாழத் தொடங்கியாயிற்று. அவர்களை பற்றி யோசித்தால் நமக்குத்தான் தேவையில்லாத தலைவலி என்று சொல்லி என் குழந்தை அதை பற்றி நீ சிந்திக்காமலேயே இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய செய்ய அவை எல்லாமும் இவர்களை ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் பட்ட அவமானம் ஒரு நாளும் மறக்காதல்லவா? நமக்கு வாழ்க்கையில் கிடைத்த சந்தோஷம் கூட அவ்வப்பொழுது மறந்துவிடும். ஆனால் யாராவது ஒருவர் நம் மனதை காயப்படுத்தி இருந்தால் அது அவ்வப்பொழுது நம் நினைவிற்கு வந்து நம் கண்ணீரை வெளிக்கொண்டு வரும். அழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் கஷ்டங்களை தானே நினைத்து பார்ப்போம். நம்மை அன்று இப்படியெல்லாம் செய்தார்களே என்று அதைத்தானே நாம் எண்ணி விடுவோம். அதுபோன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ தெரிந்து கொண்டு அதை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த மனிதர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க நினைத்தது தவறு. எல்லாவற்றையும் மறந்து இவர்களோடு பேச நினைத்தது தவறு. எந்த காலத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல எல்லாம் மாறும் என்று எண்ணியது தவறு. இதையெல்லாம் நீ செய்ததனால்தான் இன்று இவர்களின் ஆட்டம் அளவுக்கு அடங்காமல் சென்று விட்டது. இன்று அவர்கள் அங்கே தான் தான் எல்லாம் என்று சொல்லி ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவளினுடைய எண்ணம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா?
உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு இன்னமும் அவமானத்தை தேடி கொடுக்க வேண்டும். தான் தான் எல்லாவற்றிலும் பெரியவள் என்கின்ற கர்வத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாள். இவளின் அடையாளம் என்ன தெரியுமா? கணவன் இல்லாதவள். இதை அம்மா குறையாக சொல்லவில்லை. இந்த பெண்ணை நீ எளிதாக கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பெண்ணிற்கு யாருமே இல்லாத ஒரு நிலைதான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இவளின் செயல்பாடுகள் அவள் பெற்ற பிள்ளைகள் கூட அவளை ஒதுக்கி வைக்கின்ற அளவிற்கு இருந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு யாருக்கும் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவள். என் பிள்ளையை, இதையெல்லாம் புரிந்து கொண்டு இனியாவது இந்த பெண்ணிடத்தில் நீ சற்று ஒதுங்கியே இருந்து விட வேண்டும். பேச்சு தேனாக இருக்கும், ஆனால் செய்கின்ற செயல்கள் எதுவுமே நல்லது அல்ல. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும்படி இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் என் பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மன கஷ்டங்கள் தான் அதிகமாகி இருக்கின்றதே தவிர உனக்கு நல்லது எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. ஆனால் உன் வராகி நான் சொல்வது போல இவர்களை எல்லாம் விட்டு ஒதுங்கி இருந்து பார், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். இவர்களினுடைய எண்ணங்கள், இவர்களினுடைய செயல்கள் என்று இவை எல்லாமுமே ஒவ்வொரு நாளும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆழ்த்தி இருக்கின்றது. உன்னை எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று உன்னை தூண்டி இருக்கின்றது. இத்தனையும் உனக்கு வருகிறது என்றால் உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறது என்று அர்த்தம். இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்த எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி உனக்கு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க நான் இருக்கின்றேன் என்ற பொழுதும் என் பிள்ளை நீயும் எப்பொழுதுமே சற்று முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுதானே. இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எந்த ஒரு இன்பங்களையும் துன்பங்களையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதில் எப்பொழுதும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்க வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நீ நல்லதை கற்றுக்கொள்ள வேண்டும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை. ஆனால் இந்த பிரச்சனைகள் தருகின்ற மனிதர்களை எல்லாம் எப்பொழுதுமே நாம் ஓரிடத்தில்தான் வைத்து பார்க்க வேண்டும். தவறு செய்தவர்கள் மன்னிப்பு கேட்டால் அதை உடனடியாக மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை நோட்டமிடுவதும் உன் வேலை கிடையாது.
எப்பொழுதுமே அவர்களிடத்தில் ஒரு இடைவெளியை நீ வைத்திரு. அவர்கள் செய்வது எல்லாமுமே சரியாகும் என்று எண்ணாமல், அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் நினைக்காமல், எல்லாவற்றையும் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். நீ எதிர்பார்க்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து நடக்கும். உனக்கு நல்லது நடந்தாலே அது அந்த பெண்ணிற்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சல்தான். இருந்தாலும் என் பிள்ளை நீ வாழ வேண்டியது அவசியம். இவர்களுக்காக எதையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நீ உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டிரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.